அப்ப பாருங்க, இங்க பாருங்க ஐயா, ஐயா நீங்க பாருங்க.
இங்க பாருங்க.
கோப்பை கோப்பை கொண்டாங்க.
ரைட்டு, கவர் எடுத்துக்க. ஐயா நீங்க வந்துருங்க. கோப்ப நீ கொண்டே பக்கத்துல போடு.
வெற்றி கோப்பையினை மிரட்டுநிலை டி பிரவீன் மண்கொண்டார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். போட தம்பி பக்கத்துல போங்க, அண்ணன் போங்கண்ணே.
வேற யார் போறான்? அந்த ஒன்னா நம்பர் தெரியுதா? நம்பர் இருக்கா? நம்பர் போட்டு கால் பண்ணு. கோப்பையில் போடலையா?
இல்ல இல்ல போடல போடல போடல.
சரி அப்படியே பிடிங்க.
கீழே இறக்கு, லேசா இறக்கு கோப்பைய கீழே. மாடு மறையுது, கீழே இறக்குடா கண்ணா, நீ கீழே வைடா.
மாடா அந்த மாடு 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 மறையுது.
கோப்பை மாட்டுக்கு மேல பெருசா இருக்குடா.
அப்படியே பாரு, இங்க பாருப்பா தம்பி. எல்லாம் இங்க பாருங்க.
எல்லாரும் இங்க பாருங்க.
கவர் எடுத்துக்கங்கண்ணே. நீங்க வந்துருங்க.
கோப்பையினை டி பிரவீன் மண்கொண்டார் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
தம்பி சேர்ந்து இல்லையா? இல்லை, கொடி பரிசு அடிச்சு விடு, அடிச்சு விடு.
பசிக்குது.
தம்பி கொஞ்சம் ஏறினா அப்படி எல்லாரும் அடுக்கடுக்கா தர மாதிரி. தம்பி இங்கே ஏறியா, சும்மா எல்லாரும் நில்லுங்க, தொடாம அப்படியே இல்லைங்க. இங்கே பாருங்கப்பா, அந்த மாடு மறையுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நல்லா தள்ளி வாங்க, இங்கிட்டு வாங்க. இன்னும் தள்ளி வாப்பா. இங்கே பாருப்பா தம்பி, மாடு மாடு மறைய, இந்த மாடு உள்ள வையா முடிஞ்சு. அப்படியே பாரு, இங்கே பாருங்க எல்லாரும்.
ரைட்.
அப்படியே பாரு.
கோப்பையை கொண்டாங்கண்ணே.
கோப்பை இருக்கா? இந்த வர்றேன். கோப்பையை கூட வைங்க அது மேலே.
கிட்ட புடிங்க.
ஆ ஆ நில்லு தம்பி, நில்லுப்பா தம்பி, நீ நில்லுப்பா, நில்லையா?
அப்படி புடிங்க.
இங்கே பாரு, நான் சென்டரில் வா. அப்படியே பாருங்க.
அப்படியே பாருங்க. எடுங்க எடுங்க.
அந்த மாடு தம்பி. அப்போ பாருங்க, இப்போ பாருங்க எல்லாரும்.
போட்டோ எடுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
வரண்டா வரண்டா.
மறைக்காம.
அப்படி அப்படி நின்னுக்க. அப்படி.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும். நீங்க பாருங்க.
அப்பா நீங்க இப்படி வந்து இப்படி திரும்புங்கப்பா. இப்படி வந்து இப்படி திரும்புங்க. நல்லா முன்னாடி வாங்க. இப்படி திரும்புங்க. இப்படி திரும்புங்க. இப்படி திரும்புங்க. இப்படி திரும்பி அங்க கொடுங்க.
அவர் வாங்குற மாதிரி. அண்ணே இதை கொஞ்சம் இல்லைங்க, அந்த மாடை உள்ள தள்ளு. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க. அப்போ எல்லாரும் கப்பு இருக்கா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா இந்தாயா கப்பு பிரவீன்குமார். இந்தாயாப்பா. இதுல வைக்கிறேன், அப்படி சேர்த்து பிடிக்கிறாப்பா. தட்டை பிடிங்க. ஆ ஆ ஆ ரைட், எடுத்துக்கங்க.
ஓகே.
முகத்தை உள்ள சேருனே.
தம்பி மாட்டை மாட்டை உள்ள சரியா? ஏய் அந்த சேவல மாடு பிடிங்க. இங்க என்ன பாரியா, என்ன கவனியா? நல்லா இருக்கு. மாடை மூஞ்சி கரெக்டாக காமிங்க. அப்படி பாருங்க
இன்னும் அந்த பழக்கத்துக்கு வரல. அன்னைக்கு.
மாப்பிள்ள, ஒரு யோசனை சொல்றேன்.